வணக்கம். Rtv KGF news. முக்கிய செய்தி. முஸ்லிம் சமூகத்தின் எதிர்ப்பு. புதிய SLAUGHTER HOUSE அமைப்புக்கு கடும் எதிர்ப்பு. முஸ்லிம் கல்லறை பின்புறமாக அமைத்து வரும் புதிய SLAUGHTER HOUSE அமைக்க முனிசிபாலிட்டி எடுத்த முயற்சிக்கு முஸ்லிம் சமூகத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். எங்களுக்கு வேறு நல்ல இடத்தை SLAUGHTER HOUSE கட்டித் தருமாறு எம்எல்ஏ ஸ்ரீ ரூபாகலா விடம் வலியுறுத்தினார்கள்.
ಅವ್ರಿಗೆ ಕರೆದು ನಾವು ಮಾತಾಡಿದ್ದೀನಿ. ಅವ್ರು ಬಂದು ಏನಂದ್ರೆ ಸ್ಲಾಟರ್ ಹೌಸ್ ಇಲ್ಲ, ಅದು ಬಂದು ಕನ್ವೆನ್ಷನ್ ಹಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು, ನಾನು ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
Community
ನಾವು ಏನ್ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡಿದ್ರು, ನೀವು ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದಂದ್ರೆ ನಮ್ಗೆ ಒಂದು ಲೆಟ್ರ್ ಕೊಡಿ, ಆ ನಿಮ್ ಜ ನಿಮ್ಮ ಖದೀಮ್ ಜಾಮಾ ಮಸ್ಜಿದ್ನಿಂದ ಒಂದು ಲೆಟ್ರ್ ಕೊಡಿ ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಅಂತ. ಆಮೇಲೆ ನಾವು ಒಪ್ಕೊಳ್ತೀನಿ. ನೀವು ನಾವು ಕೊಡಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅದಕ್ಕೆ ನಾವು ಸುಮ್ಮನೆ ಬಿಡಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಬಂದು ಏನಿರೋದು ನೀವು ಕೆಲಸ ನಿಲ್ಲಿಸ್ಬಿಟ್ಟು ಆಮೇಲೆ ಏನಿರೋದು ನೀವು ಎಲ್ಲ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಆಮೇಲೆ ನೀವು ಏನಾರ ಮಾಡಿ ಅಂತ ನಾವು ನನ್ನನ್ನೇ ಕರೆದು ಹೇಳಿದ್ದೀವಿ ನಾವು. ಇವಾಗ ಅವ್ರು ಬಂದು ಬೇರೆಯವ್ರ ಹತ್ರ ಅಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್ ಜಾಮಾ ಖದೀಮ್ ಜಾಮಾ ಮಸ್ಜಿದ್ನಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ ಅವರು.
ரேய் சரி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அங்க வந்துட்டு கடவுள்
ಏನಂದ್ರೆ ಸ್ಲಾಟರ್ ಹೌಸ್ ಕಟ್ಟ ಕಟ್ಟಕ್ಕೆ ಸ್ಲಾಟರ್ ಹೌಸ್ ಕಟ್ಟಕ್ಕೆ ನನ್ನ ಮೀಟಿಂಗ್ ಜಾಮಾ ಮಸ್ಜಿದ್ನಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಮ್ಮ ಖದೇ ಜಾಮಾ ಮಸ್ಜಿದ್, ದೊಡ್ಡ ಜಾಮಾ ಮಸ್ಜಿದ್ಗೆ ನಾ ಬೆಳಗ್ಗೆ ಹೋಗಿ ನಾವು ಇಂಟಿಮೇಷನ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ ನಾವು.
எங்கேயா பண்ணலாம்.
ಆ ಥರ ಅವರು ಮುಖ್ಯ ಸಾಹೇಬ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರು, ನೀವೆಲ್ಲ ಸೇರ್ಕೊಂಡು ಏನಿರೋದು ನೀವು ಡಿಸೈಡ್ ಮಾಡಿ, ನಾವು ಬಂದು ಬೇಕಂದ್ರೆ ನಾವು ಒಂದು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ.
கபிரிஸ்தான் என்றது ஒரு நிம்மதியான தூங்குற இடம். இங்கிருந்து இங்கேயே எவ்வளோ இது அனுபவிச்சுட்டு அங்கே போயிட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலான்ட்டு போகிறது இடத்துல ஸ்லாட்டர் பண்ணுறது நல்லது இல்லை. அங்கே எங்களுக்கு ஒரு டைம் இன்ஸ்பெக்டர் ஒரு டைம் பார்த்துக்கிங்க எப்படி இருக்குது. அது பக்கத்துலேயே ஸ்லாட்டர் ஹவுஸ் எங்கே கட்டினுக்கிறாங்க, அது பக்கத்துலேயே இது இருக்குது, கபிரஸ்தான் இருக்குது, அட்டாச்சு கபிரஸ்தான் இருக்குது பக்கத்துலேயே.
மூணு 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 நாலு கலர் இருக்குது பக்கத்துலேயே. பக்கத்துலேயே இருக்குது, அட்டாச்லேயே இருக்குது.
அது இருக்கிறது சரியில்லை, அங்கே பண்ணுறது தெரியல. எவ்வளோ இடம் இருக்குது, நீங்கள் அங்கே தேடி அங்கே பண்ணலாம். சத்தியத்துக்கு இந்த இடம் வேணாம், கபிரஸ்தான்ல வேணாம். நிம்மதியாக தூங்குற இடம், அங்கே நம்ம சொந்த இல்லை சென்ட்டு போடுற இடம், அந்த அந்த இடத்துல போயிட்டு நம்ம சாணி போட்டாக்கா நல்லா இருக்காதுங்க. அதுலேருந்து அந்த இடம் மாத்திரம் வேணாம், வேற இடத்து பார்த்து நீங்கள் இது ஸ்லாட்டர் ஹவுஸ் பண்ணுங்க, அதுக்கு நம்ம இது பண்ணுறோம். எனக்கு அந்த இடத்துல மாத்திரம் வேணாம். இது எங்களுக்கு தெரில, நம்ம ஜாமியா மசீதியில் கூட கேட்டோம், ஆனால் அவங்களுக்கு கூட எங்களுக்கு கூட தெ- தெரில, இப்போ தான் அவங்க எங்களுக்கு தெரியுதுன்றாங்க.
செலக்ட் பண்ணி இருக்கிறது கான் தான், அங்க வேலை பண்ணி இருக்கிறது.
கான் கான்.
கான் யார்? கான் யார்? அவர் லப்பர் ஸ்டாம்ப், அவன் கவுன்சிலர் இல்லை, அவங்க ஒய்ஃப் கவுன்சிலர். இவன் யார் கான்ட்ராக்ட் வாங்கி ஒரு முஸ்லீம்ஸ் சமாஜ கபிரஸ்தான்ல வந்து நல்ல இடத்துல வந்து இவன் பண்றதுக்கு யார் ஆள்? முஸ்லீம் அஹ், பெரியவனா இவன்? சொல்லுங்க, இவன் யார் பண்றதுக்கு? இவனுக்கு பணம் வர்றதுக்கோசரம் முஸ்லீம் சமாஜத்துக்கெல்லாம் வித்துரு விற்கிறானா இவன்? சொல்லுங்க.
ஒரு நியாயம் இல்லையா? ஒரு இடம் வந்து அது நல்லா பவித்திர இடம். அது அந்த பவித்திர இடத்துல போய் ஸ்லாண்டரிங் எல்லாம் பண்ணி ரத்தம் எல்லாம் பண்ணி நாய்ங்க அதே ஸ்லாண்டரிங்ல அந்த க நம்ம மஷாண்டுள்ள போயிட்டு கபிலஸ்தான் உள்ள பணத்துக்கு கூட எடுப்போம். ஏன்னா அந்த ரத்தம் டேஸ்ட் வாங்கின்னு இந்த மாதிரி பண்றது. அவன் கூட ஒரு நாள் சத்தா அவன் அவன் கூட இங்கே தான் போடுறது. இந்த மாதிரி பண்றது இந்த பணத்துக்காசரம் பண்ணக்கூடாது. கானுக்கு சொல்றேன், இந்த மாதிரி வார்னிங் பண்ணி சொல்றேன். இந்த மாதிரி தயவுசெய்து அந்த வேலை நீ நிக்க வைக்கல, ஆல் முஸ்லிம்ஸ் கேஜிஎஃப்ல பந்து பண்றோம், என்ன பண்றோம்னு பார். ஏன்னா
चांद भाई नो सर इधर
கபரஸ்தானில் வந்துட்டு ஸ்லாட்டர் ஹவுஸ் திறக்கூடாது.
एक लादा
ஸ்லாட்டர் ஹவுஸ் அங்கே திறந்துட்டாக்கா பக்கத்தில் அரபி குரான் படிக்கிறது ஸ்கூல் இருக்குது, மதரசா இருக்குது. அந்த மதரசா பசங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க. அந்த இடத்துல நாய்ங்கெல்லாம் சேர்ந்துட்டு கலீஜ் பண்ணிட்டு அது வந்துட்டு ரியாக்ஷன் ஆகி பசங்களுக்கு ஆபத்து வரும். புரியுதுங்களா?
कतरेंगे खाएंगे कतर नहीं आएंगे बच्चे
ம் இப்போ
அடிக்கிறாங்க.
खतरनाक।
ஆமாங்க, அது நாய்ங்க வந்து சேர்ந்துட்டு பசங்களுக்கு கச்சிச்சுனாக்கா அது அவங்களுக்கு எஃபெக்ட் பைசன் ஆகும். மைண்ட் பாயிண்ட் அங்கே ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கக்கூடாது. வேற எதுனா பண்ணிட்டோம். இப்போ கம்யூனிட்டி ஆள் பண்ணுறாங்க, பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல சான்ஸ் போல போவோம்.
அது அது இல்லை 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 நான் சொல்றது சுனோ பை சுனோ பை நான் சொல்றது என்னன்னாக்கா மைண்ட் நீங்கள் எதனா பண்ணுங்க,
இல்ல இல்ல டோட்டல் முஸ்லிம்ஸ் வந்து இது பண்ணிக்கிறது கம்யூனிட்டி ஹால் தான் சொல்லி இது பண்ணிக்கிறது.
एक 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 आदमी बात
ஆனால் ஸ்லாட்டர் ஹவுஸ் தான் இங்கே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தேவை இருக்கிறது அதுதான். ஸ்லாட்டர் ஹவுஸ் இருந்துச்சுனாக்கா இது நாயங்களுக்கு தொல்லை, அது கலீஜ் ஆகிடும். அந்த இடத்துல வந்துட்டு நம்ம துவா பண்ணுறது கடவுள்கிட்ட போய் அங்கே போய் இந்த கலீஜில் போய் நின்றுட்டு துவா பண்ணுற மாதிரி இல்லை.
சரி பை, நெக்ஸ்ட்.
ஒரு கல்லறைன்றது ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துக்கு போயிட்டு இவருங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் பண்ணிங்கிறாங்க. அது டோட்டல் கேஜிஎஃப் முஸ்லீம்களுக்கு பிடிக்கல. முஸ்லீம்கள்ன்றது இல்லை, எந்த இது வரைக்கும் பிடிக்கல, எந்த கேஸ்ட்டுக்கும் பிடிக்கல.
கேஷ் கேஷ்
அது ஏற்கனவே வேற கேஸ்ட்காரங்க கூட போய் இது பண்ணிக்கிறாங்க. ரூபா மேடம் கிட்ட கூட போய் இது அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இது நம்ம எல்லாம் சேர்ந்து இது த தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிறோங்க. ரூபா மேடம் தயவுசெய்து சொல்லிங்கிறோங்க, இது நீங்கள் நீங்களும் நம்ம கூட வந்து இதை நிறுத்துங்கன்னு சொல்லி.
ஆ பாய் வா.
ನಾನು ಹೇಳ್ತಾ ಇರೋದೇನಂದ್ರೆ, ಮಶಾನದಲ್ಲಿ ಸ್ಲಾಟರ್ ಹೌಸ್ ಕಟ್ಟೋದು ಅದು ಸರಿ ಇಲ್ಲ. ಯಾಕಂದ್ರೆ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳು ಆ ಮಶಾನಕ್ಕೆ ಹೋಗ್ತಾರೆ, ಇರ್ತಾರೆ. ಅಲ್ಲಿ ಮ- ಮದ್ರಾಸ ಇದೆ, ನಾಯಿಗಳು ಬರ್ತವೆ. ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಹುಡುಗರಿಗೆ ಕಚ್ಬಿಟ್ರೆ ಅದು ಜಾಸ್ತಿ ತುಂಬಾ ಕಷ್ಟ ಆಗ್ತದೆ. ಬೇರೆ ಏನಂದ್ರೆ, ಆ ಜಾಗದಲ್ಲಿ ನಾವು ಲಾಸ್ಟ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಹೋಗಿ ಮಲ್ಗೋದು. ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಗಲೀಜ್ ಮಾಡಿದ್ರೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ.
ಆಯ್ತಾ ಸರ್? ಇನ್ನೊಂದು ಏನಂದ್ರೆ, ಅಲ್ಲಿ ಇರೋ ಅಕ್ಕಪಕ್ಕದಲ್ಲಿ ಹೊಲಗಳು ತೋಟಗಳು ಇರೋದೆಲ್ಲ ಹೈ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅವ್ರು. ಅವ್ರಿಗೂ ನಮ್ಗೆ ಜಗಳ ಮಾಡದಂಗೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದು ಬೇಕಾಗಿಲ್ಲ ನಮ್ಗೆ. ನಾವು ಒಂದು ತಾಯಿ ಮಕ್ಕಳಂಗೆ ಇದ್ದೀವಿ ಇಲ್ಲಿ. ಇದೇ ಊರಲ್ಲಿ ಎಷ್ಟೆಷ್ಟೋ ಜಾಗದಲ್ಲಿ ಗಲಾಟೆಗಳಾಗ್ತಾ ಇದೆ. ನಾವು ಆ ಜಾ ಈ ಜಾಗದಲ್ಲಿ ಗಲಾಟೆ ಇಲ್ಲ, ಜಾಸ್ತಿ ಮನ್ನಿವೆಯಾಗಿ ನಾವು ಇದ್ದೀವಿ. ಅದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ಅಲ್ಲಿ ಸ್ಲಾಟರ್ ಹೌಸ್ ಕಟ್ಟೋದು ಸರಿ ಇಲ್ಲ.
ಅಣ್ಣ, ಇವಾಗ ನಾವೆಲ್ಲ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿ ಸೇರಿ ಹೋಗಿ ಎಮ್ ಎಲ್ ಎ ಮೇಡಮ್ ಹತ್ರ ಹೋಗಿ ನಾವು ಮನವಿ ಕೊಡ್ತೀವಿ. ಮೇಡಮ್, ಈ ಥರ ಕಬ್ರಸ್ಥಾನದಲ್ಲಿ ಮಾಡೋದು ಸರಿ ಇಲ್ಲ, ನಮ್ಮ ಸಮುದಾಯವರಿಗೆಲ್ಲ ಒಪ್ಪಿಗೆ ಇಲ್ಲ. ಅವ್ರಿಗೆ ಒಪ್ಪಿಗೆ ಇದ್ರೆ ಪರವಾಗಿಲ್ಲ, ಯಾರಿಗೆ ಒಪ್ಪಿಗೆ ಇಲ್ಲ ಅಲ್ಲಿ ಮಾಡ್ಬೇಕಂತ ಇಲ್ಲಿ ಮಾಡಬೇಡಿ ಮೇಡಮ್ ಅಂತ ನಾವು ಮನವಿ ಕೊಡ್ತೀವಿ.
ये मकान कब्रिस्तान कब्रिस्तान की जगह ये स्लैंडरिंग रखेगा तो इतने की अच्छे आदमी सब दफना को ही वहाँ कुत्ते खून सब जाता है और खबरां भी खोदने चांसेस है। और यहाँ वहाँ स्वर्णा नगर में हर कैस्ट है, केजीएफ के अंदर हिंदू मुस्लिम सब इकट्ठा ही। इसके वास्ते ये कब्रिस्तान की जगह करने खान करने कौन, खान करने वो जगह देने कौन? क्या पूरा मुसलमान केजीएफ शहर के बोले क्या खान को करो कर को? ये पैसा के वास्ते कौम को नहीं बेचना, पैसा के वास्ते कौम को बेचना नहीं।
ಬಹಳ ಚರಿತ್ರೆ ಇದೆ ಇದು. ನಮ್ಮ ಇಡೀ ಜಿಲ್ಲೆಗೆ ಆ ಬಹಳ ವಿಸ್ತೀರ್ಣವಾಗಿರುವಂತ ಇದು ದೊಡ್ಡ ಕೆರೆ ಅಂತ, ಇಡೀ ನಮ್ಮ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಗೆ ಇದೇ ದೊಡ್ಡದು, ಬಹಳ ವಿಶಾಲವಾಗಿರುವಂತ ರಾಮಸಾಗರ ಕೆರೆ ಅಂತ ಹೇಳ್ತೀವಿ ಇದನ್ನ.
उन्हें भी एक दिन रोज खबर में देखो सोने वाला साढ़े छह एकड़ साढ़े चार अड़ी जगह में। उसके वास्ते मैं रिक्वेस्ट कर रहा हूँ, ऐसा काम हम मन धड़क काम नहीं करना। कौन सी भी काम जामा हमारे खादिम मस्जिद के नंबर के अभी बोले ने वहाँ बनो कर को वो ओन डिसीजन में खान उठा ले को ये कब्रिस्तान की जगह में ऐसा काम हरकत कर ले को है।
ಇದಕ್ಕೆ ನಾವ್ ಹಿಂದೆ ಬಂದಾಗ ನಾಲ್ಕೈದು ತಿಂಗಳ ಹಿಂದೆ ಬಂದಾಗ ಇದನ್ನ ರಿವಿಟ್ಮೆಂಟ್ ಕಟ್ಲಿಕ್ಕೆ ಮತ್ತೆ ಇದೆಲ್ಲ ಈ ತರ ಮಳೆ ಎಲ್ಲ ಬಂದಾಗ ಹೂಳ್ ತೆಗಿಬೇಕು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಒಂದಕ್ಕೆ ಒಂದು ಕೋಟಿ ನಲ್ವತ್ತು ಲಕ್ಷ ಅನುದಾನನ ಇದಕ್ಕೆ ರಿಸರ್ವ್ ಮಾಡಿದ್ವಿ ಲೀಕೇಜಸ್ ನ ಫಿಲ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ.
स्लैंडरिंग की जगह ये नहीं है गवर्नमेंट की जगह, क्या कब्रिस्तान में क्या जगह मिली इनको?
ಅದಾದ್ಮೇಲೆ ರಿವಿಟ್ಮೆಂಟ್ ಕೂಡ ಕೇಳಿದಾಗ ಒಂದ್ ಕೋಟಿ.
हमारे नसीर साहब से भी हमें
ಡ್ರೈನೇಜ್
ಆ ಕೆಲಸ ನಡೆಯೋ ಮಧ್ಯದಲ್ಲೇನೆ ಮಳೆ ಜಾಸ್ತಿನೂ ಆಗಿ ಈಗಾಗ್ಲೇ ಇದು ಆ, ಹೋದ್ ವಾರ ಕಳೆದ ವಾರ ಶನಿ
रिक्वेस्ट कर रही, इसके वास्ते रूपा मैडम को बोल को ये काम मेहरबानी से टिकाऊ करना की तो यहाँ केजीएफ के अंदर जात पात नहीं, हिंदू मुस्लिम
ಹದಿನಾಲ್ಕನೇ ತಾರೀಕು
ಮಂಗಳವಾರ ಹದಿನಾಲ್ಕನೇ
सब एक किया।
ಮಂಗಳವಾರ
उसके वास्ते यहाँ स्लैंडरिंग करेगा तो
ತಾರೀಕು ಅದು ನೀರು
ಕೋಡಿ.
सबा के रोज खून आएगा, ये आएगा, सबा के रोज कुत्ते आएंगे, सबा के रोज इन लोग गया करते ले लगेगा तो हमारा केजीएफ बहुत अमन में है।
ಕೋಡಿ ಹೋಗಿದೆ. ಅದಾದ್ಮೇಲೆ ಶಾಸ್ತ್ರೋಕ್ತವಾಗಿ ಬಾಗಿನ ಅರ್ಪಿಸುವಂತದ್ದು ಪದ್ಧತಿ ಬಹಳ ವರ್ಷಗಳಿಂದ ನಡ್ಕೊಂಡು ಬಂದಿದೆ. ಇದು ಮಂಗಳವಾರ ಶುಕ್ರವಾರ ವಿಶೇಷವಾಗಿ ಕೋಡಿ ಹರಿಯುವಂಥದ್ದು.
बाद हिंदू मुसलमान का गलाटा हुआ तो ये खान ही केजीएफ के अंदर जिम्मेदार।
ನಮ್ಮ ನಮ್ಮ ಕೆಜಿಎಫ್ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಬೇತಮಂಗಲ ಮತ್ತೆ ರಾಮಸಾಗರ ಕೆರೆ ಕೆರೆ ಎರಡೂ ಕೂಡ ವಿಶೇಷವಾಗಿ ಮಂಗಳವಾರ ಮತ್ತೆ ಶುಕ್ರವಾರನೇ ಕೋಡಿ ಹರಿದಿದೆ.
सभा हमें पूरे मुसलमान पूरे मुसलमान एक इकट्ठा हो ये प्रोडक्ट्स कर रही। उसके वास्ते मेहरबानी कर को हमारे केजीएफ के अंदर जितने भी मुसलमान ही सभा सभा जरूर दस बजे जामिया मस्जिद के ने इकट्ठा आएंगे, बोलेंगे, डीसी को भी बोलेंगे, एसपी को बोलेंगे, डीएसपी को बोलेंगे। रूपा मैडम की एक रिक्वेस्ट है कि तो रूपा मैडम में यहाँ अच्छी अच्छा नाम कमा को ही केजीएफ सिटी डेवलपमेंट कर को ही उनको भी रिक्वेस्ट करती। कब्रिस्तान की जगह में बनना बहुत तकसीर का काम है, बहुत ये नाजायज़ काम कर रहे। रूपा मैडम को रिक्वेस्ट कर रहा हूँ, वहाँ मेहरबानी कर को काम टिका दे। अस्सलाम वालेकुम।
இன்னும் முஸ்லீம் எல்லாம் சேர்த்து நாளைக்கு நம்ம ப்ரொடக்ட்ஸ் பண்ணுறோம். இது தயவுசெய்து ரூபா மேடம் கூட சொல்கிறோம். ரூபா மேடம் இது நல்லா இருக்குது பேர், கேஜிஎஃப் சிட்டி டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அது ஸ்லாண்டரிங் தயவுசெய்து நம்ம ரூபா மேடம்க்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா நசீர் சாப் கூட சொல்லியிருக்காரு, ரூபா மேடம்க்கு நான் சொல்கிறேன் சொன்னேன்னு. நசீர் சாப் ஏன்னா நம்ம ஆல் முஸ்லீம்ஸு பாஸ் அவர். ஏன்னா அவருக்கு அவருக்கு அவர் கூட நம்ம மாஹித்தி கொடுத்துருக்குறோம். சாப் கூட சின்ன ஃபோன் பண்ணார். இப்போ கூட டென் மினிட்ஸில் பே பேசினேன் நசீர் சாப்க்கு கூட. இல்லை ரூபா மேடம்க்கு நான் பேசியிருக்கேன், ரூபாக்கு நான் அதை நிற்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு எல்லாம் முஸ்லீம்ஸு ஆல் கமிட்டி ஆல் இது எல்லாம் ஜாதி சேர்ந்து நாளைக்கு நம்ம ப்ரொடக்ட்ஸ் பண்ணோம். இவன் ஒண்டியா தான் பண்ணிட்டு இருக்கிறது. உஸ்தாத் யாரும் கேட்கல, இவன் யாருக்கும் கேட்கல, காரணம் யாருக்கும் கேட்காத one man show,
sir sir ನಮ್ಮ
ಇಲ್ಲ, ಬೇಡ ಬೇಡ.
one man show பண்ணிட்டு இருக்கிறது.
ಸರ್ ನಮ್ಮ ಯಾರು ಹೋಗಿದ್ರು ಅಲ್ಲಿ?
ಯಾರು ಮಿಸ್ಗೈಡ್ ಮಾಡಿದಾರೆ ಯಾರ್ಕ ಗೊತ್ತಾ? ಮುಸ್ಲಿಂ ಅವ್ರಿಗೆ ಯಾರಿಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಕಾನ್ ಮಾಡಿರೋದು ಅದು.
ಯಾರ್
ಹಾ, ಇವಾಗ ಗೊತ್ತಾಗಿರೋದು.
ಇವಾಗ ಕೂಡ ಅದು ಇದು ಕಟ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇರೋದು.
ಇವತ್ತು
ಬೈ ಕಲ್ कौन तब तुम्हें गए थे क्या अभी?
ಯಾರು ಹೋಗಿಲ್ಲ.
कौन तो गए थे क्या अभी तुम्हें पूरा कौन थे ಯಾರು ಹೋಗಿದ್ದಾರೆ?
ಇವತ್ತು
ಯಾರು ಹೋಗಿಲ್ಲ
ಸರ್. ಇವ್ರು ಮುಸ್ಲಿಮ್ಗೆ ಒಂದ್ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡಿದಾರ?
ನನ್ನ ಬಂದು
ಯಾರ್ಕ ಮೀಟಿಂಗ್ ಇಲ್ಲ.
ಅಣ್ಣ, ನಮ್ಮ ಸಮುದಾಯದಲ್ಲಿ ದೊಡ್ಡವ್ರು ಯಾರಂದ್ರೆ ಮಕ್ತಾರ್ ಬೈ ಅವ್ರು ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ಬೇಕು. ಅವರು ನಮ್ಮ ಸಮುದಾಯ ಅವ್ರ ಕಮಿಟಿ ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಕರ್ದ್ಬಿಟ್ಟು ಮಾತಾಡ್ಬಿಟ್ಟು ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತಾರೆ, ಆಯ್ತಾ?
ಈಗ ಅವ್ರ ಗಮನಕ್ಕೆ ತಂದಿದ್ದೀರಾ ಮುಕ್ತಾರ್ ಬೈಕ್ ಗಮನಕ್ಕೆ ತಂದ?
ಹಾ, ತಂದಿದ್ದೀವಿ. ಬೆಳಗ್ಗೆ ಹೋಗಿ ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀವಿ.
ಈಗ ಅವ್ರು ಏನ್ ಹೇಳಿದ್ರು? ಅವ್ರು ಏನ್ ಹೇಳಿದ್ರು ಸರ್?
ಹೋಗಿ ಶಾಸಕರ ಹತ್ರ ಮಾತಾಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ.
ಅವ್ರದ್ದು ವಿರೋಧ ಇದೆಯಾ ಇದಕ್ಕೆ?
ಹಾ, ವಿರೋಧನೇ ವಿರೋಧನೇ.
ಇವಾಗ ನನ್ನ ನನ್ನ ನಾವು
ಇದು ಇಂಡಿವಿಜುವಲ್ ಆಗಿದ್ದು ಜನರಲ್ ಒಬ್ರದ್ದು ಇಬ್ರದ್ದು ಸಮಸ್ಯೆ ಏನಿಲ್ಲ ಇದು. ಇಲ್ಲ, ಸಮುದಾಯ ಅವ್ರದ್ದೇ ಇದು ಸಮಸ್ಯೆ ಇದು. ನಾವೆಲ್ಲ ಹೋಗ್ತೀವಿ, ಮನವಿ ಕೊಡ್ತೀವಿ ಮೇಡಮ್ ಹತ್ರ, ಇಲ್ಲಿ ಮಾಡಬಾರ್ದು ಮೇಡಮ್, ಬೇರೆ ಕಡೆ ಏನಾದ್ರು ಅವ್ರಿಗೆ ಜಾಗ ಅರೇಂಜ್ ಮಾಡಿ ಕೊಡಿ ಅಂತ ನಾವು ಹೇಳ್ತೀವಿ.
ಇದು ಕನ್ಸ್ಟ್ರಕ್ಷನ್ ಯಾರು ಮಾಡ್ತಾ ಇರೋದು?
ಖಾನ್.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ತಾನೇ ಮಾಡ್ತಾ ಇರೋದು.
ಖಾನ್.
ಕನ್ಸ್ಟ್ರಕ್ಷನ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಖಾನ್ ಇನ್ಚಾರ್ಜ್ ಅಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರೋದು, ಅವನೇ ಮಾಡ್ತಾ ಇರೋದು.
ಇವಾಗ ನನ್ನ ಬಂದು.